அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் UNIT 8 திருக்குறள் சார்ந்த முக்கியமான கேள்விகள் என்னங்கிறத ஒரு 45 கேள்விகள் பார்த்துடலாம். இது கண்டிப்பாக திருக்குறள் ரிலேட்டடாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் கேள்வி பாருங்க, தவறான ஒன்றை தேர்ந்தெடு அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. இதில் அருள் என்னும் குழந்தைக்கு வள்ளுவர் செவிலித்தாயாக ஒப்பிடுவது செல்வம். அகத்தின் இருளை போக்கும் விளக்காக வள்ளுவர் கூறுவது பொய்யா விளக்கு. புலாலை உணவாக்கி கொள்பவரை வள்ளுவர் கூறுவது அருளற்றவர். இதுல எதுவும் இல்லை என்பது சரியான விடை. நெருப்பின் நடுவில் கூட படுத்து தூங்கலாம், ஆனால் எப்போது தூங்க முடியாது என்று வள்ளுவர் கூறுகிறார். எப்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வறுமையில் இருப்பவர் என்பது சரியான விடை. சரியான விடையை தேர்ந்தெடு. அறத்திற்கு மட்டுமன்று மரத்திற்கும் துணையாவது அன்பு என்று வள்ளுவர் உரைக்கிறார். ஒரு தூதுவனின் குணங்கள் என்பது இதில் அடங்கும். தூய்மை, துணைமை, துணிவு. இழுக்கா இயன்றது அறம் எனப்படுவது அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல். இதுல சரியான விடையை தேர்ந்தெடு. இதுல மூன்று கூற்றுகளுமே சரியான ஒன்றாகும். உண்மையான துறவிகளிடம் துறவிகள் வேடம் போட வேண்டிய தேவையில்லை. உலகம் பழிக்கின்ற தவறான செயல்களை ஒழித்து விடுவது ஒன்றே துறவிகளுக்கு வேண்டுவது. மேற்காணும் பொருளுக்கு உடையத குறள் எதுவென தேர்ந்தெடு. உண்மையான துறவிகள் வேடம் போட வேண்டியதில்லை. இதற்கு என்ன குறள்னு பார்த்தீங்கன்னா, மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின் என்பது சரியான குறளாகும். பொறுத்திருக்கும் காலத்தில் எதுபோல அமைதியாக இருக்க வேண்டும், காலம் வாய்த்த போது எப்படி தவறாமல் செய்து முடிக்க வேண்டும், ஒடுங்கி இருக்க வேண்டிய நேரத்தில் எதுபோல் ஒடுங்கி காத்திருக்க வேண்டும். மேற்காணும் பொருளுக்கு பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. இதுல நம்ம பார்த்தோன்னே சொல்லிருமோம், கொக்கக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து என்பது சரி. நாட்டிற்கு அணிகளானவற்றை வள்ளுவர் எந்த வரிசையில் தந்துள்ளார்? எதது நாட்டிற்கு அணிகலன்? ஒன்று பிணியின்மை, அடுத்தது பார்த்தீங்கன்னா செல்வம், விளைவு, இன்பம், அடுத்தது ஏமம். சரியான வரிசை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சரியான விடை. தந்தை மகற்காற்றும் நன்றி என்னும் திருக்குறளின்படி தந்தை மகனுக்கு செய்யும் நன்றி எது? தந்தை மகனுக்கு செய்யும் நன்றி அவையில் முந்தியிருக்கச் செய்தல் என்பது சரி. விருந்தினரின் முகத்தை அனிச்ச மலரோடு வள்ளுவர் ஒப்பிடுகிறார். அமிர்தத்தை விட இனிமையானது புல்லாங்குழலின் இனிமை என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். நவில்தொறும் நூல் நயம் போலும் என்ற குரட்பாவில் அறிவுடையவர் தொடர்பு எப்பொழுது நமக்கு இன்பம் தரும், எப்பொழுதும் நமக்கு இன்பம் தரும் என்று கூறுகிறார் வள்ளுவர். இதுல உங்களுக்கு சரியான கூற்று பார்த்தீங்கன்னா 2 3 1 2 சரி, 3 தவறான கூற்றாகும்.
கீழ்காணும் பொருளுக்குரிய திருக்குறளை தெரிவு செய்க. சிறிய காரியங்களிலே முயன்று வெற்றி பெறுவதை விட பெரிய காரியங்களிலே முயன்று தோல்வி அடைவது சிறப்பு. இதற்கு காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது என்பது சரியான திருக்குறளாகும். பொய்மையும் வாய்மை இடத்த புறந்தூய்மை நீரால் அமையும் அகந்தூய்மை. இவ்விரண்டு குறள்களையும் ஒரு சேர மனதில் கொண்டு கீழ்கண்ட எந்த விளைவு மிக முக்கியத்துவம் உள்ளதாக கருதுவீர்? இதுல வாய்மை என்பது சரியான விடை. கூற்று: திருக்குறள் மனிதர்களின் அன்றாட வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. மனிதர்கள் திருக்குறளின் மூலப்பொருளான அகிம்சை, மதச்சார்பின்மை, சகோதரத்துவம் ஆகியவற்றை பின்பற்றுகின்றனர். இதுல கூற்று மற்றும் காரணம் சரி. மேலும் காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம் என்பது சரியான விடை. சரியானதை தேர்வு செய்க. திருக்குறள் அறிவையும் கல்வியையும் வலியுறுத்துகிறது. குறள் மதத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. குறள் கலை மற்றும் நடனத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. குறள் வாய்மையும் அடக்கத்தையும் வலியுறுத்துகிறது. இதில் பார்த்தவொடனே சொல்லிடுவோம், கூற்று 1 மற்றும் 4 சரியான கூற்றாகும். வாய்மை குடிக்கு உரியன எவை? வாய்மை குடிக்கு உரியன எவை? ஆப்ஷன்ல பாருங்க. நகை, ஈகை, இன்சொல், இகழாமை என்பது சரி. ஒருவருடைய செல்வம் குறையாமல் இருக்க வள்ளுவர் கூறும் வழி என்ன? ஆப்ஷன்ல பிறர் பொருள் விரும்பாமை என்பது சரி. ஊரின் நடுவே வளர்ந்து மருந்தாகும் மரத்தை வள்ளுவர் யாரோடு ஒப்பிடுகிறார்? அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருந்தகையார் என்பது சரியான விடை. குறள்: அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலான். பொருள்: ஒருவேளை வேதம் ஓதுவதை மறந்தாலும் கூட திருப்பி ஓதிக்கொள்ளலாம். ஆனால் ஒழுக்கத்தை இழந்தால் பார்ப்பன் உயர்வு ஒளிந்து இழிவான். இதற்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா குறளும் பொருளும் பொருத்தமற்றன என்பதுதான் சரியான விடை. சேராது இயல்வது நாடு எனும் முடியும் குறளில் நாட்டில் வாழும் உயிர்களை வருத்தும் மூன்று தீமைகளாக வள்ளுவர் சுட்டுவன எவை? முதல்ல நாட்டில் வாழும் உயிர்களை வருத்தும் மூன்று தீமைகள் பசி, பிணி, பகை என்பது சரி. அறம் என்னும் சொல்லிற்கு தமிழில் 8 வகையான பொருள்கள் வழங்கி வருகின்றன என்று கூறியவர் யார்? அவர் யாருன்னு ஆப்ஷன்ல பாருங்க. கா தா திருநாவுக்கரசு என்பது சரி. சான்றோர் பழிக்கும் வினையை எந்நிலையிலும் செய்தல் கூடாது என்கிறார் வள்ளுவர். இதில் எந்நிலையை குறிப்பிடுகிறார்? அந்த நிலை பசி, தாய் பசியால் வாடும் காலத்தில் என்பது சரியான விடை.
திருக்குறள் உரையாசிரியர்களுள் முதலாம் அவர் யார்? நமக்கு தெரியும், 10 பேர் திருக்குறளுக்கு உரை எழுதினர். அதுல முதலாசிரியர் மணக்குடவர். அந்த 10 பேர் உரைகள்ல சிறந்த உரை பரிமேலழகர் உரை. இது அடிக்கடி கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. சிறந்த உரை பரிமேலழகர்ங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஒரு நல்ல நாட்டிற்கு அழகு என எதுவென திருவள்ளுவர் கூறுகிறார்? ஆப்ஷன்ல செல்வமும் விளைச்சலும் தான் ஒரு நல்ல நாட்டிற்கு அழகு என குறிப்பிடுகிறார். திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனூனி உங்குயில் என்ற குறள் இடம்பெற்றுள்ள அதிகாரம் எது? திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனீனு உங்குயில் என்ற குறள் இடம்பெற்றுள்ள அதிகாரம் சொல்வன்மை என்பது சரி. கீழ் காண்பவனவற்றில் திருக்குறளில் இடம்பெறாதது எது? இதுல தமிழ் என்பது சரியான விடை. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு, இது எதை பற்றி கூறுகிறது? இது பாத்தீங்கன்னா செல்விருந்து விருந்தோம்பலை பற்றிய அதிகாரமாகும், குறளாகும். ஆற்றாரும் ஆற்றி அடுப செய்யின் மேற்காரும் திருக்குறளில் மூலம் வலிமை அற்றவன் கூட பகைவரை வெல்ல வள்ளுவர் கூறும் அறிவுரைகள் யாவை? வலிமை அற்றவன் கூட பகைவரை வெல்ல வள்ளுவர் கூறும் அறிவுரைகள் இடனறிதல், தற்காத்தல் என்பது சரியான விடை. பொய்மையும் வாய்மை இடத்து எப்போது? ஆன்சர் புரைதீர்ந்த நன்மை பயக்கும் போது என்பது சரி. கோடிட்ட இடத்தை நிரப்புக. நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் டேஸ் உடைத்து இவ்வுலகு, இது பெருமை உடைத்து இவ்வுலகு என்பது சரி. அறிவுடையவரின் நட்பு பிறைமதி போல நிறைந்து வருவது என கூறும் வள்ளுவர் யாருடைய நட்பு முழுமதி தேய்வதை போன்றது என கூறுகிறார்? அது அறிவில்லாதவர் நட்பு என்பது சரி. பின்வரும் கூற்றுக்கு பொருத்தமான குறளை தேர்ந்தெடுத்து எழுதுக. மரங்கள் தமக்காக வாழாது பிறருக்காகவே வாழ்கின்றன. இந்த ஜீவன்களுக்கு மனிதர்கள் செய்யும் கொடுமைகளானது அதனை இழுத்தும் பறித்தும் வெட்டியும் வளைத்தும் உடைத்தும் உடமாக்கி விடுகிறார்கள். மேலும் மரங்களை அடியோடு வெட்டி அழித்தே விடுகிறார்களே. இப்படி கொடுமை செய்யும் மனிதர்களுக்கு தாவரங்கள் புகட்டும் பாடம் ஒப்பற்ற உயர்ந்த பாடம். இக்கருத்திற்குரிய குறளை பொருளுணர்ந்து தேர்ந்தெடு. இதற்கு இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர்நாண நன்னயம் செய்து விடல் என்பது சரி. திருக்குறளில் ஒப்புரவு என்பதன் பொருள் யாது? ஒப்புரவு என்பது உதவி என்பது சரியான விடை. உலகத்தோடு ஒட்டி ஒழுகாதவர் பல நூல்களை கற்றிருந்தாலும் எதனைப் போல கருதப்படுவார் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அவர் பாத்தீங்கன்னா கல்லாதவர் என்பது சரியான விடையாகும். மண்ணுயிருக்கு எல்லாம் இனிது எது?
மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது எது? ஆப்ஷன்ல பாருங்க, தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை என்பது சரியான விடை. தகாத செயல்களில் ஈடுபடும் தவக்கோலத்தில் உள்ளவர்களை வள்ளுவர் யாருடன் ஒப்பிடுகிறார்? அவர்கள் பார்த்தீங்கன்னா வேட்டுவர் என்பது சரியான ஒன்று. மன்னவனது படை வலிமையை அளிக்கும் ஆயுதம் எதுவென திருக்குறள் கூறுகிறது? இது ஆப்ஷன்ல கடுஞ்சொல்லும் தண்டனையும் என்பது சரி. காலம் கருதி வெறுப்பில வேண்டுப வேட்பச் சொலல் மேற்காணும் குறளில் எவற்றை அறிந்து செயலை செய்ய வேண்டும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார்? எவற்றை அறிந்து? குறிப்பறிந்து என்பது சரியான விடை. தவவேடம் பூண்டு கொண்டு மனத்தை அடக்கும் வலிமை இல்லாமல் தவத்திற்கு புறம்பான அவச்செயல்களை செய்யும் மத வேடதாரிகளின் செயலை வள்ளுவர் எந்த உவமைகளால் விளக்குகிறார்? இக்கூற்றில் பாருங்க, அது எந்த உவமை? புலியின் போல் போர்த்து மேய்ந்தற்று, புதர் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்ந்தற்று. ஆப்ஷன் இதற்கு டி இரண்டு கூற்றுகளுமே சரியான ஒன்று. கீழ்காணும் திருக்குறளில் வெளிப்படுத்தும் சிந்தனையை தேர்க. ஆகாறு அளவிட்டதாயினும் கேடில்லை போகாறு அகலாக்கடை. இதுல வெளிப்படும் சிந்தனை என்ன? ஆப்ஷன்ல பாருங்க, இதுல வெளிப்படும் சிந்தனை இக்குறளில் பொருளாதார சிந்தனை இருக்கிறது என்பது சரி. நாமம் கெட கெடுநோய் என்று வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார்? நாமம் கெட கெடுநோய் என்று வள்ளுவர் குறிப்பிடுவது காமம், வெகுளி, மயக்கம் என்பது சரி. வேந்தற்கு ஒளியாவது என்று திருக்குறள் எதனை கூறுகிறது? கொடை, அழி, செங்கோல், குடியோம்பல். இதற்கு வேந்தற்கு ஒளியாவது மூன்றுமே சரி. அதாவது கொடை, அழி, செங்கோல், குடியோம்பல் என்பது சரி. ஓர்ந்து கண்ணோடது இறைபுரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதற்றே முறை, தேர்ந்து செய்வதே முறை. இக்குறள் உணர்த்தும் பொருள் என்ன? ஓர்ந்து கண்ணோடது இறைபுரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. இதன் பொருள் பார்த்தீங்கன்னா குற்றம் இன்னதென்று ஆராய்ந்து எந்த பக்கமும் சாயாமல் நடுவுநிலை தவறாமல் தண்டனை விதிப்பதே அரசனுக்கு முறையாகும் என்பது சரி. மனித வாழ்க்கைக்குரிய பழி என்று வள்ளுவர் எதை குறிப்பிடுகிறார்? ஆள்வோரின் செல்வத்தை தேய்க்கும் படை என்னவாகும்? ஆப்ஷன்ல பாருங்க, மனித வாழ்க்கைக்கு பழி என்று வள்ளுவர் குறிப்பது புகழற்ற வாழ்வு. ஆள்வோரின் செல்வத்தை தேய்க்கும் படை ஆற்றாது அழுத கண்ணீர் என்பது சரியான விடை.
அரசனின் கீழ் மக்கள் தங்கி வாழ்வார்கள் எந்த அரசன்? அதே மாதிரி பகையை தவிர்க்க வேண்டும் எதன் மூலம்? ஆப்ஷன்ல பாருங்க. கடுஞ்சொல் பொறுப்பவர் அரசனின் கீழ் மக்கள் தங்கி வாழ்வார்கள். சொல்லோர் உழவர் பகையை தவிர்க்க வேண்டும். இதுதான் ஆப்ஷன் பி சரியான விடை. இவரலும் மான் பிறந்த மானமும் மானா உவகையும் ஏதம் இறைக்கு. இக்குறளில் குறிப்பிடும் இறை என்பதன் பொருள் என்ன? இறை என்பது அரசனை குறிக்கும். அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகி தோன்றா கெடும். மேற்கண்ட குறட்பாவில் எதை பற்றி அறிந்து வாழாதவனின் வாழ்க்கை உள்ளது போல தோன்ற கெடும் என வள்ளுவர் கூறுகிறார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னிடம் உள்ளவற்றின் அளவை பற்றி அறியாதவன் என்பது சரியான விடை. யாருடைய தொடர்புக்கு அஞ்ச வேண்டும் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? அது ஆப்ஷன்ல பாருங்க. யாருடைய தொடர்புக்கு அஞ்ச வேண்டும்? உறவுடையவர் போல நடித்து உட்பகை கொண்டவர் தொடர்புக்கு அஞ்ச வேண்டும். ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இதுல UNIT 8 சார்ந்த ஒரு 45 முக்கியமான திருக்குறள் கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பா இது உங்க ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நம்புறோம். Thank you, thank you all.